கன்னிராசிக்காரர்களுக்கு போன வருஷத்தோட தொடர்புபடுத்தி பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா இந்த கேது பகவானை பொறுத்தளவு 12ஆம் இடத்திலும் ராகு 6ஆம் இடத்திலும் பொதுவாகவே விதிகளின்படி சர்ப்ப கிரகங்கள் 6, 12 அமர்வது என்பது ஜாதகத்திற்கே ஒரு வலு சிறப்பு. எதிரிகளை வென்று காட்டுவதற்கும் நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் கடன்களை கட்டி முடிப்பதற்கும் புது கடனை வாங்கி தொழிலை வளர்க்குறதுக்கு, இன்னும் சொல்லப்போனால் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப நாளாக நான் தொழில் பண்ணி பார்க்கணும், பிஸ்னஸ் பண்ணி பார்க்கணும் இப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடியதெல்லாம் இருக்குது. தாராளமாக பொருளாதார முன்னேற்றம் இதில் உண்டு. இந்த கேது பகவான் 12ஆம் இடத்தில் அமர்வது என்பது கூட ஒரு சிறப்பைத்தான் செய்யும். ஏனென்றால் இந்த அயன சயன புகழ் போக பாக்கியம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலே சர்ப்ப கிரகங்கள் அமர்கிற போது தனக்கு என்ன வேணும், தான் எப்படி வாழணும், தனக்கு என்ன கேட்குதுங்கிறதெல்லாம் அவங்க தீர்க்கமாக உணர்ந்து அதை பரிபூரணப்படுத்தி கொள்ளுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பு. இது பற்றாக்குறைக்கு குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கிறாரே அவ்வளோ சிறப்பில்லை என்று சொன்னாலும் கூட குரு பகவான் இருந்த வீட்டுக்கு ஆகாதே தவிர பார்க்கிற முதல் பார்வை என்பதே கன்னிராசிக்கு அடுத்த வீடு. அந்த அடிப்படையில் பார்க்கிற போது பொருளாதார முன்னேற்றம், தொழில் சிறப்பு, வளர்ச்சி இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகளை இந்த கன்னியில் பிறந்தவர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியின் காரணமாக திடகாத்திரமான வாழ்க்கை அமைச்சிக்க போகிறாங்க. அதில் நோ டவுட்.